குடும்பத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் ஓடி இருக்கிறது. அது அப்படியே பரிகாசமாக வந்துடுச்சு. குடும்பத்துக்குள்ளேயும் சரி, தேவ சமூகத்துலேயும் சரி, தேவனுடைய பிள்ளைகள் உங்களுடைய அடையாளம் என்ன? பரிகாசத்தை நிர்மூலப்படுத்துகிறதா இருக்கணும். இந்த போதனைக்கு கர்த்தருடைய சமூகம் சாட்சியாக இருக்கிறது. இது கடைசியில் ஏசாயாவில் வாசிக்கிறோம், உங்கள் கட்டுகள் பலத்து போகாதபடிக்கு பிறரை பரிகசியாதிருங்க. நீங்கள் பரிகாசம் பண்ணுகிறது என்னன்னு உங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும். இந்த கேலி, கிண்டல், நையாண்டி இதெல்லாம் நகைச்சுவைன்ற பேரில் பண்ணி வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. பண்ணுறவங்களோட கூட இருந்தாலும் சரி, ஆகார் அதை செய்யலை, ஆனால் ஆகாரும் துரத்தப்படுகிறான். உண்மையான தேவ சமூகம் உங்களை விட்டு எடுபட்டுரும். பெருந்திரள் செய்யலாம், பிரபலியங்கள் செய்யலாம். தயவுசெய்து இதிலெல்லாம் கலந்து கொண்டீங்கன்னா உங்களுக்குள்ளே தேவ சமூகம் இருக்கிற தேவ சமூகம் உன்னை விட்டு எடுபட்டுரும், தெரியாது. விருந்து நல்ல நோக்கத்தோடு கொடுக்கப்படுகிறது. கலந்து கொள்ளுகிறவர்களுக்கு நல்ல இருதயம் இல்லை, சுத்திகரிப்பு வேணும். என்ன, ஆட்டுக்குட்டியாருடைய கல்யாண விருந்துக்கும் இந்த பூலோகத்தில் கர்த்தர் கொடுக்கிற திருவிருந்துக்கும் மிக நெருங்கின ஒரு ஐக்கியம் இருக்கிறது. இந்த திருவிருந்தில் பங்கு கொள்ளாதவன் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. அதுக்கேற்ற ஆயத்தம் இருக்கணும். அதனால தான் சனிக்கிழமை உபவாசத்தில் இதை அதிகமாக ஊர்ஜிதப்படுத்தி ஒரு மணி நேரம் சோத்திரம் பண்ணுங்க. சோத்திரம் பண்ணுங்கனால கிருபை பெருகும். தேவனை மகிமைப்படுத்தாதபடி கேடான சிந்தைக்கு தேவன் அவர்களை ஒப்பு கொடுத்து விடுகிறார். ஏன் எப்படி மகிமைப்படுத்துவீங்க? சங்கீதம் ஐம்பதுல வாசிக்கிறோம், ஸ்தோத்திர பலி எடுக்கிறோம், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். ஸ்தோத்திரம் செலுத்தாதபடி உங்களுடைய இருதயம் கடினப்படுகிறது. இது கூடவே இருக்கிறது, எகிப்து தேசத்தாலாவே இருக்கிறது. சபைக்கு எத்தனை வருஷம் வந்தாலும் சரி, ஒரு அடையாளம் அவங்களுக்கு இருக்கும். என்ன அடையாளம்? விசுவாசி என்ற அடையாளத்துக்கு மேலே ஒரு அடையாளம் இருக்கும். வேணாம் ஐயா, தேவ சமூகம் விட்டு போயிடும், தேவ சமூகத்துட்டு துரத்தப்பட்டுருவீங்க. மனுஷன் வரவேற்கலாம், போதகன் மெச்சிக்கொள்ளலாம், ஐயா எங்க சபைக்கு வாங்க, எங்க சபைக்கு வாங்க, கொடுத்த ஆடு கர்த்தர் கொடுத்துருக்கிறான், இப்படிலாம் அவங்க சொல்லலாம். கர்த்தர் உங்களை துரத்திடுவாரு. விருந்து மருந்தாகணும், கூடுதல் பரிசுத்தம் வரணும். பரியாசம் பண்ணுகிறவனை உள்ளே வைக்காத. சாராள் சொல்லுகிற பொழுது முதல் முறையாக விசுவாசம் இதை படிக்கிற பொழுது என்ன இந்த அம்மா இந்த மாதிரி பண்ணுது சாதாரண விஷயத்துக்கு, பசங்க என்ன இன்னைக்கு அச்சீவா நான் சரியாயிடுவாங்க, இப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் அடுத்த வசனம் பின்னாடியே தேவன் எழுந்தருளுகிறார். தேவன் உடனே ஆபிரகாமுக்கு அது நம்ம மகனை குறித்து சொன்னது என்னமோ துக்கமாக இருக்குது. ஆனால் பதிமூ பன்னிரெண்டாவது வசனம், தேவன் ஆபிரகாமை நோக்கி அந்த பிள்ளையும் உன் அடிமை பெண்ணும் குறித்து சொல்லப்பட்டது துக்கமாக இருக்க வேண்டாம், ஈசாக்கின் சந்ததி விளங்கும், அதனால் சாராள் சொல்லுகிறபடியெல்லாம் கேள். இப்போ இந்த அம்மா எந்த ஆவியில சொல்லியிருக்கு? பரிசுத்தாவினால சொல்லியிருக்காங்க.